பணத்தட்டுப்பாடு வரும்போது மனுஷன் இந்த மாதிரி செய்யறது சகஜம் தானே. நீ உண்மையை சொன்னா நாங்க உதவி பண்றோம். இந்த மாதிரி நீ கம்முன்னு இருந்தா ஐயா இந்த ஊரை விட்டு போகவே விட மாட்டாரு. அதனால தான் கேட்குற உன்னை.
அவதான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாள்ல, சும்மா திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு.
நான் வேணா ஒரு 5 நிமிஷம் தனியா பேசி உண்மையை வர வைக்கட்டுமா?
அதெல்லாம் நீங்க ஒன்னும் தனியா பேசி உண்மைய வர வைக்க வேண்டாம். பொம்பளை புள்ள வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்னட ஒட பாவனை ஒண்ணுமே சரியில்லையே.
சுமாரு.
எல்லாத்தையும் நாங்க வர வச்சுக்கிறோம். நீ ஒரு தடவையாவது ஒழுங்கா திருட பாரு. இந்தா நல்லா சாப்பிடு. ம்.
என்னோட பயம் அது இல்லை. திருட்டு பொருள் கொட்டி கிடக்கிற ஊரு நம்ம ஊரு. இந்த பிரச்சனையை வச்சு போலீஸ் ஊருக்குள்ள புகுந்தா ஊரே களி திங்க வேண்டி இருக்கும்.
ஓஹோ.
அதனால தான் சொல்றேன்.
யார்கிட்டயும் இப்படி உண்மைய சொல்லாம இருந்தா எவ்வளவு காலம் இப்படியே இருக்க முடியும்? நீ இப்படியே பேசாம இருந்தா மத்தவங்களுக்கு உன் மேல சந்தேகம் இன்னும் கூட தான் செய்யும். இப்படியே உண்மைய பேசாம இருந்தா இந்த ஊரை விட்டு நீ வெளியே போகவே முடியாது. நீ இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? அப்படின்னா நான் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேமா. வா, நம்ம போலாம்.
ஒரு நிமிஷம் இல்ல, நான் உண்மைய சொல்றேன். நான் எல்லா உண்மையும் சொன்னா நான் இங்கிருந்து போறதுக்கு வழி சொல்லுவியா?
ம்.
எங்க அப்பா ஒரு திருடன். திருடன்னா சாதாரண திருடன் இல்ல, பசுந்தோல் போத்திய பகல் திருடன். எங்க அப்பாவுக்கு என் மேல உள்ள பாசத்தை விட பணத்து மேலதான் அதிக பாசம். அந்த அளவுக்கு அவர் ஒரு பண பேய். இந்த சூழ்நிலைதான் கரும்பு வைக்க வந்த தமிழை நான் காதலிச்சேன். உண்மைய சொன்னா நீதான் திருடன். தங்கத்தை கழட்டிட்டு முத்து மாலை போட சொல்லி என்ன மொத்தமா திருடிட்டியே, திருட்டு பயலே. இது மட்டும் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது நம்ம ரெண்டு பேரையும் இந்த பூமியிலேயே வச்சிருக்க மாட்டாரு.
ஹே, உன் அப்பா என்ன என் தலையை எடுத்துருவானா?
எங்க அப்பாவை பத்தி உனக்கு தெரியாது. திருடனுங்க இல்ல, போலீஸ்காரங்க கூட பயப்படுவாங்க. கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டா அவங்கள கொல்லாம விட மாட்டாரு.
என்ன இருந்தாலும் உங்க அப்பாவுக்கு லாபம் தான். உன்னை தூக்கிட்டு போயிட்டா வரதட்சணை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல.
ஏய், எங்க அப்பா என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது 100 பவுன் போட்டு கட்டித்தரேன்னு சொல்லிருக்காரு.
100 பவுனா?
அப்பா,
ஐயா, ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் சொல்றேன்.
அன்னைக்கு நான் பணம் கொடுக்கும் போது வேணான்னு சொல்லும் போதே நான் நினைச்சேன், அதை வச்சு என் பொண்ண வளச்சு போட பாக்குறியா?
ஐயா இல்லையா, ஐயா நான் சொல்றது கொஞ்சம் கேளு. ஐயா
பரதேசி, உண்மைய சொல்ல போனா அவையிலடா திருட, நீ தாடா திருட. ஓடி போடா.
ஐயா கனி,
விடுங்கப்பா.
கனி,
ஏய் வா.
கனி,
அப்பா, அப்பா,
இனிமே இந்த ரூமை விட்டு வெளியில போக கூடாது. உனக்கு என்ன லவ்வா கேக்குது? லவ் மீறி போகணும்னு நினைச்ச கொன்னு குழி தோண்டி புதைச்சிடுவேன். ஜாக்கிரதை.
அப்பா, எங்களை பிரிச்சிடாதீங்க.
இனிமே என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்டி. இடியட். ஏண்டி என்னடி புள்ள வளர்த்திருக்க? வேலாயுதத்துக்கு வாக்கு கொடுக்க போறேன். இனிமே ஒரு நிமிஷம் கூட கல்யாணத்துக்கு லேட் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்டி. ஏன் அனுமதி இல்லாம அவ ரூமை விட்டு வெளியே வந்தா நீ உயிரோடையே இருக்க மாட்ட.
தமிழ், வீட்ல பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அப்பா கோவத்துல இருக்காரு. நீ எங்கேயாவது போயிடு
என்னை ஓடி போக சொல்றியா? எவனா இருந்தாலும் வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
ப்ளீஸ். நான் சொல்றத கேளு. அப்பா இப்ப கோவத்துல இருக்காரு. அவரை நான் கூல் பண்ணிட்டா எல்லாமே சரியாயிடும். அது வரைக்கும் நீ எங்கேயாவது போயிடு தமிழ். நீ எங்க எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவேன். ப்ளீஸ், நான் சொல்றத கேளு.
எங்க காதலை எங்க அப்பா ஏத்துக்க மறுத்தது மட்டும் இல்லாம
டேய், அவ எந்த ஊருக்காரனா இருந்தாலும் சரி, அவ எந்த தேசத்துக்காரனா இருந்தாலும் சரி, இந்த முத்துசாமியோட குடும்பத்துக்குள்ள வந்து கைய வச்சுட்டு இந்த வெள்ளிமலையை விட்டு வெளியே போக கூடாது. போங்கடா.
உடனே என்னை இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடும் பண்ணிட்டாரு. ஆனா நான் தமிழ் மேல வச்சிருக்கிற உண்மையான காதலால என்னால் அதை ஏத்துக்க முடியல. அப்போ தமிழோட ஓடி போக போட்ட பிளான்ல காரை மாத்தி ஏறி இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தேன். இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப நேசிக்கிறது தமிழை தான்.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னை நம்பு, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு நான் என் தமிழ் கூட சேர நீதான் எனக்கு உதவி பண்ணணும். என் தமிழ் என்னை தேடி எங்கெல்லாம் சுத்துறானோ தெரியல.
அவ சொல்றத நாம நம்பலாமா?
இத்தனை நாளா பழகுனதுல பொய் மாதிரி தெரியலங்கய்யா.
நான் என்ன யோசிக்கிறேன்னா, எதுக்கும் அந்த பொண்ணு மேல ஒரு கண்ணு வைக்கிறது நல்லது.
மாப்ள பாத்து குதி.
ஆ
ரைட் தலைவா, நன்றி, போலாம்.
லாரியில வருது ஒரு சுகந்தாண்டா.
நட மாப்ள.
நண்பா 2 டீ.
சரி.
வண்டியில வந்த பொண்ணு வேற எவனுக்கோ வாக்கப்பட போறவன்னு முடிவாய் போச்சு.
சலீம் சொன்னது சரிதான். ஒரு சின்ன ஃபீலிங், எல்லாத்தையும் நிறுத்திட்டு காசி ராமேஸ்வரம் வழியா அமர்நாத் போலான்னு நினைக்கிறேன்.
நீ என்ன சன்னியாசம் போக போறியா?
அடப்போடா நீ வேற. காசி ராமேஸ்வரம் போற வழியெல்லாம் நிறைய சிலைங்க இருக்குதான், அதெல்லாம் தூக்கலான்னு தான். தொழில கவனம் வைக்கணும்ல.
அப்படி போடு. நம்ம எல்லாருக்கும் தொழிலை கத்துக் கொடுக்கறதுக்கு ஐயா ஒரு ஆளை இப்ப ஏற்பாடு பண்ணியிருக்காரு. பேரு எம்எம்ஏவா.
பார்த்து
ரொம்ப thanks. நான் தான் WMA Mannargudi Mannangatti Alagesan. திருட கத்து கொடுக்கறதுல மட்டும் இல்ல, திருடுறதுலயும் நான் தான் WMA. திருட்டு, மொள்ள மாறித்தனம், முடிச்சவிக்கத்தனம், ஜன்னலை உடைக்கிறது, ஜன்னலை திறக்கிறது, சேலைய உருவுறது, இல்ல செயினை உருவுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க எல்லாரும் வீக்கா இருக்கிறதுனால உங்களை வீரமாகத்தான் இந்த அழகேசன் விஜயம். பார்வையிலேயே மயக்கி பக்காவா ஆட்டைய போடுறது எப்படின்னு கத்து கொடுக்க வந்திருக்கேன். இதுக்கு பேரு தான் ஐ ஸ்லீப்பிங் அட்ராக்ஷன் டெக்னிக். அதாவது பார்த்து மயக்கிற வசீகர கலை, டோங்லி மாதிரி.
என்னது டோங்லி மாதிரியா?
டோங்லி உனக்கு தெரியுமா? அவன் என் சிஷ்யன்தான்.
டோங்லி ஜப்பான்காரர் தானே?
ஏழாம் அறிவு வர்றதுக்கு 7 வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஜப்பான்ல இருக்கையில அவன் என் ஸ்டூடெண்ட்டு. திருட போகும்போது வீட்டுக்காரன் பார்த்தாலும், திருடினதுக்கு பின்னால போலீஸ்காரன் துரத்துனாலும் ஒரே பார்வையில அவனை அப்படியே உரைய வச்சு ஓடி போறதுதான் இந்த அழகேசனோட ஸ்டைல்.
இது நல்லா இருக்கே.
இப்போ உதாரணத்துக்கு உங்கள யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு என்கிட்ட வாங்க. டேய் தம்பி, நீ வாப்பா, வாடா, பயப்படாத.
இப்ப என் கண்ணை அப்படியே குறுகுறுன்னு பாரு.
ஒத்த கண்ணு தான் இருக்கு, எப்படி ரெண்டு கண்ணால பாப்பீங்க?
Don't talk. நான் என் அகக்கண்ணால பாப்பேன். அப்படியே பாரு, நல்லா பாரு, ஒத்து பாரு, என்னையே பாரு, என் கண்ணையே பாரு. அப்படித்தான். கமான் கமான், நல்லா பாரு, நல்லா பாரு. ஆ.
டேய் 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 பாத்து.
இந்த டெக்னிக் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஐயாவா மயக்கி அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிருக்கலாமே.
இந்த டெக்னிக்கை கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் கத்து கொடுக்கறதுக்கு பல பிரான்ச்சை ஓபன் பண்ணி வச்சுட்டு பல பேரு வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் போகலையே.
சோ
ஐயாவோட அழைப்புக்காக இந்த கருவா கோட்டைக்கு இந்த அழகேசன் விஜயம். கிளாஸ் ஆரம்பிக்கலாமா? என்ன பாக்குறீங்க? இல்ல கிளாஸ்ல ஆரம்பிக்கலாமா? ஆஹா. ஐயா ஐயா, இது அவளேதான் ஐயா. வெள்ளிமலை முத்துசாமியோட மகளேதான் ஐயா இவ. எனக்கு நல்லா தெரியும் ஐயா. அன்னைக்கு ஒரு நாள் தெரியாம திருட போய் இவ ரூம்ல நான் மாட்டிக்கிட்டேன். இவ போட்ட கூச்சல்ல தான் அந்த வெள்ளிமலை முத்துசாமி ஏன் நல்ல கண்ண நொல்ல கண்ண ஆக்கிட்டான் ஐயா. சும்மா குத்த வந்தவன கையில சீப்ப கொடுத்து குத்த சொன்னவளே இவதான் ஐயா. யார மறந்தாலும் இவளை மறக்க முடியாதுயா. அவளே தான் இவ. ஆஹா, வில்லங்க வீதி வழியா வருதே.
பொய் சொல்றியா? பொய். காக்கை சட்டை போட்ட களவாணி வெள்ளிமலை முத்துசாமி மவளானி. கருவா கோட்டையை உங்க அப்பா மறந்தாலும் கருவா கோட்டையே மறக்காத காக்கி சட்டை போட்ட களவாணி உங்க அப்பன். ஊர் ஊரா தேடிக்கிட்டு இருந்த உங்க அப்பனை கடவுள் கொண்டு வந்து உன் ரூபத்துல காமிச்சிருக்காரு. நீ போட்டுட்டு வந்தது கவரிங்கா இருந்தாலும் இந்த ஊருக்கே நீ தங்கம். இந்த ஊர்லயே அடகு வச்சிருக்கிற தங்கம் திருப்பி எடுக்க வரணும்ல. எவன் வந்தாலும் திருப்பி கொடுக்கிற ஐடியாவே இல்ல. இது எங்க ஊர் மாரியம்மன் மேல சத்தியம்.
உத்தமா, இந்த டீலிங் முடிஞ்சா 50-50 50 கிடைச்சாலே லைஃபே செட்டில் ஆயிடும். <laughs> இந்த கேம் எப்படி நல்லா இருக்குல்ல?
அட போங்க சார், எனக்கு இந்த டீலிங்கே பிடிக்கல சார்.
என்னையா சொல்ற?
அந்த பொருள் இருக்கிற இடத்த சொல்றதும் நாம, பொருள் திருடு போச்சுன்னா அதை கண்டுபிடிச்சு கொடுக்கறதும் நம்ம வேலைதான். அப்புறம் எதுக்கு சார் இவங்களுக்கு தேவையில்லாம பங்கு பிரிச்சு கொடுக்கணும் சொல்லுங்க?
ஆமா, அதுவும் சரிதான்.
மொத்தத்தையும் நாமளே எடுத்துக்கிட்டா லைஃப்ல செட்டில் ஆயிடலாம்.
சரி, முதல்ல பொருளை வாங்குவோம்.
ஐயா, வந்த உடனே டீலை பேசி கரெக்டா முடிச்சிருங்க.
ஆமாமா, பக்காவா டீல முடிச்சிடணும்.
வாங்க.
ம்,
ம்,
அதோ அந்த வண்டிக்குள்ளதான் சிலை இருக்கு, எடுத்துட்டு வா போ, சீக்கிரம் போ.
சரிப்பா.
என்னாச்சு?
போன காரியத்தை கச்சிதமாக முடிச்சிட்டோம்.
ஓகே ஓகே, வெளிநாட்டில் இதோட விலை பல கோடி.
ம்,
பொருள் எங்க?
வண்டிக்குள்ளதான் இருக்கு.
டேய், டேய்,
நிக்க போறியா இல்லையா?
அப்பாவே விடு, சீக்கிரம் அந்த நான் அப்பா அப்புறம் எடுத்துக்கிறேன்.
ஏய், ஒழுங்கா நில்லு. ஏய், சொல்றத கேளுடா. ஏய்
ஏண்டா திருட்டு நாயே, அந்த சிலைய உன்னை திருடச் சொன்னதே நான். என்கிட்டயே நீ தில்லுமுள்ளு பண்றியா? ஏண்டா நான் ஒரு பிளான் போட்டா ஒரு பையனை வச்சு நீ ஒரு பிளான் போட்டு ஆட்டையை போடுறியா? உன்னை அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன். சொல்லுடா, ஒழுங்கு மரியாதையா சொல்லு.
இல்லை, எனக்கு அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சொன்னா கேளுங்க சார்.
டேய், போய் சொன்னா வாய கிழிச்சிடுவேன். நான் அப்படியே உசுரை எடுத்துட வேண்டாம். சொல்லுடா, சொல்லு.
சார், ஒரு நிமிஷம்.
என்ன?
வேண்டாம் சார், இவரை விட்டுருங்க. அந்த பையனையும் அப்பனையும் பிடிச்சு அவங்கள அடிச்சா உண்மை தானா வந்துடும்.